வள்ளியம்மனை வந்து மறைச்சி வச்சிருந்ததான்னு சொன்னவங்க தானே. அதாவது அங்கே ஒரு இடத்துல வந்து குகை மாதிரி இருக்குது, அண்ட் இங்கே வந்து இந்த ஒரு மரப்பொந்து மாதிரி இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து வள்ளியம்மனை வந்து மறைச்சி வச்சிருந்ததா வந்து கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் வந்து சொல்லப்படுது. அப்போ இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு புளிய மரம். ஸோ இந்த ஒரு புளிய மரம் குகை மாதிரி இருக்கிறதுனால இதுக்குள்ளே தான் வந்து மறைச்சி வச்சதா வந்து சொல்லப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து வள்ளியம்மனை வந்துட்டு கிளாஸ் மீட்டிங்லாம் வந்து உள்ள அடைச்சி காண்பிச்சிருப்பாங்க. ஸோ இதுக்குள்ளே வந்து அந்த உருவமாக வந்து அழகாக வந்து இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படியே மரப்பொந்து மாதிரி. ஆனால் உள்ளால ஒரு போய் அப்படியே வெளியில் வரலாம். இந்த மரம் இப்போ வரைக்கும் அப்படியே இருக்குது அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு சொல்லி தெரியல. மிக பிரம்மாண்டமான ஒரு பரப்பை வந்து கொஞ்சம் பிடிச்சிருக்கு நிலத்தில். ஸோ அந்த ஒரு பரப்படை இருந்து அப்படியே பிரிட்ஸுமாக வந்து இது வளர்ந்து நிற்கிது. பௌத்தர்கள், சைவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா 4 மதத்தவர்களையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக வந்து இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு தமிழ் கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கதிர்காம கந்தன் தான். இந்தியாவில் உண்மையிலேயே வந்து திருச்செந்தூர், திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து முருகனோட வழிபாட்டில் எந்த அளவுக்கு மக்கள் கோடி கோடியாக திரண்டு போய் வழிபடுறாங்களோ, லட்சங்களாக போய் வழிபடுறாங்களோ, அதே மாதிரி தான் இலங்கையில் இந்த ஒரு ஓகே. ஸோ வந்து உள்ள வந்து வழிபாட்டு நேரம் என்ன சொன்னால் நாங்கள் வந்து முன்பக்கமாக வரல. இன்னைக்கு வந்து நாங்கள் சூரமலையில் இருக்கிற பன்சிலை வந்து அப்படி பார்த்துட்டு அப்புறம் வந்து இப்போ இங்கே வர்றதுனால பின்பக்கத்தால் அப்படியே வந்து வரோம். முன்பக்கத்துக்கு வரணும்னு சொன்னால் அப்படியே சுற்றி வரணும். பட் இருந்தாலும் நம்ம வீடியோவில் போகும்போது அதை வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து உங்களுக்கு காண்பிக்க முடியும். இப்போ தண்ணி தெளிப்பாங்க என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்டுக்கு வந்து இப்போ இங்கே பெரகரா நடக்கும். ஸோ அதாவது சுவாமி அந்த வெளியில் கொண்டு வந்து இது செய்வாங்க, ஜானையில் பெரகரா அது வலம் வரும். ஸோ அந்த பெரகரா அது வர்றதுக்காக வேண்டி தண்ணி ஃபுல்லாக வந்து தண்ணி தெளிப்பாங்க. இந்த இடத்துலலாம் சுற்றி எல்லாருமே ஆக்க க்ரௌட் ஆயிடுவாங்க. மேபி நீங்கள் ஒரு வீடியோ பார்த்துருக்கலாம். சப்போஸ் அந்த வீடியோ வந்து முந்தியும் வரலாம், பிந்தியும் வரலாம். மேபி அந்த வீடியோ இந்த வீடியோக்கு முன்னாடியே வந்திருக்கலாம். இல்லைன்னு சொன்னால் இதுக்கு அப்புறம் வந்து வரக்கூடியதாக இருக்கலாம். ஸோ மாறி மாறி அந்த வீடியோக்கள் வரலாம். அப்படி ஸோ சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க, நிறைய பேர் வழிபாட்டுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே வாரவங்க வந்து உண்மையிலே சைவர்கள் மட்டும் கிடையாது, பௌத்தர்கள், சைவர்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி எல்லா 4 மதத்தவர்களையும் பிரதிபலிக்கக்கூடிய ஒரு தெய்வமாக வந்து இலங்கையில் இருக்கிற ஒரே ஒரு தமிழ் கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கதிர்காம கந்தன் தான் வந்து. ஸோ உலகத்தில் மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து சைவ கடவுள் வந்து வழிபட மாட்டாங்களே. ஆனால் இங்கே வந்து இருக்கக்கூடிய ஒரு மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து எடுத்துக்காட்டாக பார்க்கணும்னு சொன்னாலும் இந்த கதிர்காம கந்த வழிபாடு வந்து ரொம்ப முக்கியமானதாக ஒன்று வந்துருக்கு. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட ஒரு எல்லைக்குள்ள வரைக்கும் போகலாம், மூலஸ்தானத்துக்குள்ள வந்து போய் பார்க்க முடியாது. நான் முன்னாடி வீடியோக்குள்ளேயும் வந்துட்டு உங்களுக்கு நான் அதை வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன். அதாவது இங்கே வந்து அந்த உள்ள பூசை பொருள் அனுப்பி அதுக்கப்புறமா இழுத்தெடுக்கிற அந்த ஒரு ஏதோ முறை தான் இருக்கிறதான்னு சொன்னாங்க. அது இங்கே இருக்கிற பழையவங்கள்ட்ட யார்கிட்டாச்சும் கேட்டு தான் வந்து அதை தெரிஞ்சு கொள்ளணும். ஓகே, அப்படி வந்து நம்ம பசங்களை பார்க்கலாம்.
ஓகே, இப்போ முன்பக்கம் எது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து உண்மையில் முன்பக்கம், முன்வாயில். ஸோ ஆனால் அந்த பெரகரா ஸ்டார்ட் பண்ணுறது வந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணி அப்படி அந்த வழியால் வந்து அப்படி சுற்றி வந்து மறுபடியும் வந்து இந்த வழியால் போய் இப்படியே வெளியில் எல்லா பேருக்குமே வந்து வளைச்சிட்டு உள்ளே வந்து காண்பாங்க, அப்படி காண்பாங்க. ஆனால் லாஸ்ட் அன்னைக்கும் லாஸ்ட்டுக்கு முதல் நாள் என்ன வந்து சூரமலையிலேருந்து அந்த விகாரிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி அவ்வளோ தூரம் வந்து இங்கே வருவாங்களாம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் உருவேற்றுக் கொள்கிறாங்க. இங்கே பாருங்கள், இங்கே வந்து அதாவது நம்மளுடைய தமிழ் அந்த தெய்வம் கலையாடுற ஆலயங்கள் வந்துட்டு அந்த உருவுகள் எப்படி வந்து ஏற்றுவாங்களோ அதே மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து இங்கே பண்ணுறாங்க. மெய் வந்து இங்கே காவடிகள்லாம் அதிகமாக வந்து ஆடுவாங்க. அதுக்காக பண்ணுறாங்களோ சொல்லி தெரியாது. ஆனால் இந்த டைமில் வந்து நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. அப்படியே தமிழர்களுடைய நாட்டார் தெய்வ வழிபாடுகளில் வந்து செய்யக்கூடிய மாதிரியான இந்த பறை தெரியும் உங்களுக்கு, அந்த அந்த மகுடி மாதிரியாக இருக்கிற வந்து அந்த அந்த ஒரு இது வந்து ஊதுவாங்க. அது மகுடி பேர் கிடையாது, ஆனால் அது வாசித்து அதுக்கு இன்னொரு பேர் இருக்குது. ஸோ அது வாசித்து பறை அடிக்கிறது வந்து எங்களுடைய அதிகமான நாட்டார் வழிபாட்டு தெய்வங்கள், பத்தினி அம்மன் வழிபாடாக இருக்கட்டும், திரௌபதி அம்மன் வழிபாட்டாக இருக்கட்டும், மாரியம்மன் வழிபாடாக இருக்கட்டும், இப்படியான பெண் தெய்வ வழிபாடுகளை வந்து அடிப்பாங்க. அதே மாதிரி வந்து மண்டூர் முருகன்லேயும் வந்து இந்த ஒரு பறை வந்து வாசிப்பாங்க. அதே ஒரு சிஸ்டம் வந்து இங்கேயும் கூட. பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வாசிச்சு கொண்டிருக்காங்க பாருங்க. இது ஒரு அரச மரம். ஸோ இதுக்குள்ளேயும் வந்து பூஜைகள் வந்து நடந்துட்டு இருக்கும், பூஜைகள் நடக்குது. அரச மரம் அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னா சொன்னா இது ஒரு வகை அரச மரம். அண்ட் அதுக்கு அங்கால வந்து வெள்ளை அரச மரமும் இருக்கு. ஸோ ரெண்டு அரச மரங்களுமே வந்து இதுக்குள்ள சேர்ந்து இருக்குது. ஸோ இந்த வழிகளால் சுற்றி தான் வந்து வருவாங்களா அப்படியே. அப்படி அந்த வழிப்புறங்களில் வந்து அந்த சைடில் வந்து அந்த நெய் விளக்குன்னு சொல்லுவோம் தானே நம்ம. ஸோ அந்த நெய் விளக்குகள் வந்து ஏற்றி வச்சுருக்காங்க. அதிகமாக வந்து இப்போ நிறைய பேர் வந்து இந்த நெய் விளக்குகள் வந்து ஏற்றுவாங்க. இந்த நெய் விளக்குகள் வந்து அதிகம் அறிமுகப்படுத்தி இப்படி செய்கிறது வந்து பன்சலைகள் வந்து கொளுத்துவாங்க. ஆனால் அதே ஒரு முறைகள் வந்து இங்கே நேர்த்திகளுக்காக வேண்டி நெய் விளக்குகளை வந்து இதில் வந்து ஏற்றி வச்சு அவங்களோட நேர்த்திகள் வந்து நிறைவேற்றிக் கொள்வாங்க. அப்படியே இங்கேயும் வந்து இருக்குது. என்ன இது வள்ளியம்மன் இல்லைன்னு சொன்னால் தெய்வான அம்மன் வழிபாடா அப்படி என்னன்றதை பார்க்குறதுக்கு வந்து இதில் வந்து தமிழில் வந்து கிடையாது. அது சிங்களத்தில் இருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து வாசிக்க முடியாது. அது இங்கிலீஷில் இருந்தாலும் கூட வந்து நம்ம வாசித்து பார்க்கலாம். ஸோ ரெண்டு பக்கம், அந்த பக்கம் வந்து அது இதில் தான் இருக்குது. இது வந்து பத்தினி அம்மன், அதாவது வந்து கண்ணகின்னு சொல்லுவோம். அதாவது அது எப்படி நம்ம கண்டுகொள்றது அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு கைகள்லேயும் வந்து சிலம்பு இருக்கும். ஸோ பத்தினிக்கு வந்து ஒரு அடையாளம், அதாவது கண்ணகிக்கு ஒரு அடையாளமே வந்து அந்த கையில் சிலம்பு இருக்கிறது. ஸோ இதுக்குள்ளே வந்து இருக்கிற ஒரு முறை வந்து பத்தினி அம்மன் வழிபாடு தான் வந்து இதுக்குள்ள நடந்துகிட்ருக்கு. அப்படி இந்த சைடு வந்து வச்சுருக்காங்க. அவங்க வந்து யார் அப்படிங்கிறது தெரியாது, நம்ம தெரியாமல் ஒருத்தவங்களை வந்து சொல்லிக்கொள்ள இயலாது. அப்படியே இங்கால வந்து ஒரு வழிபாடு, அப்படியே அந்த சைடு வந்து ஒரு வழிபாடு வந்து நடந்துகிட்ருக்குது. என்ன சொன்னாலும் வந்து நம்ம காளி கோயில்களுக்கெல்லாம் அதிகம் போயிட்டு அங்கே அந்த நூல்களெல்லாம் வந்து கட்டுவோம் தானே, அதே மாதிரி வந்து இங்கேயும் வந்து வழிபட்டுட்டு காணிக்கை வந்து செலுத்திட்டு நம்ம வந்து நூல்களெல்லாம் வந்து கட்டலாம். அது இங்கேயும் வந்து பண்ணுறாங்க, அந்த ஒரு முறை இருக்குது இங்கே. ஸோ இது வந்து பின்புற பக்கம் அண்டு இதுக்குள்ளாலேயும் வந்து போய் பார்க்கலாம். ஸோ இங்கே நடுவில் ஒன்று, அங்கால ஒன்று, இங்கால ஒன்று சொன்ன ஒவ்வொரு வழிபாடு. ஆனால் மெயினாக வந்து முருகன் இருக்கிற ஸ்தலம் வந்து இந்த ஸ்தலம் தான் வந்து. அதுக்கு பின்னாலே வந்துட்டு வெள்ளரசு மர வழிபாடுகள் வந்து இருக்குது. ஆனால் இது வந்து வெள்ளரசு மரம் கிடையாது, அதுக்குள்ளே ஒன்று வச்சுருக்காங்க. ஆனால் இதுக்குள்ளே வந்துட்டு இருக்கிறது இது வந்து வெள்ளரசு மரம் கிடையாது, இது வந்துட்டு ஒரு அரச மரம் தான். ஓகே, ஸோ இலங்கையிலே வந்து 4 மதத்தவர்களும் வந்து எந்த ஒரு போட்டியுமே இல்லாமல் வழிபடக்கூடிய ஒரே தமிழ் சைவ கடவுள் வந்து இருக்கக்கூடியது வந்து இலங்கையில் இந்த ஒரு கதிர்காம கந்தன். ஸோ இப்போ திருவிழா நடந்துட்டு இருக்கிறதால அதிகமான மக்கள் வந்து இலங்கையில் பல பாகங்கள்லையும் இருந்து வந்து பாத யாத்திரையாக வந்து வருவாங்க. அது பாத யாத்திரை அப்படி சொல்லுவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடை பாத யாத்திரை அண்ட் அதே மாதிரி வாகனங்களில் வர பாத யாத்திரை அப்படி சொல்லி ஒவ்வொரு விதமாக வந்து வருவாங்க. பாத யாத்திரை அப்படிங்கிறது வந்து நடந்து வர்றது மட்டுமே கிடையாது, ஒரு பாதையால் மேற்கொண்டு யாத்திரை செய்கிறது. அது வந்து வாகனங்கள் வர பாத யாத்திரையாக இருக்கலாம், நடை பாத யாத்திரையாக கூட இருக்கலாம். ஓகே, இப்போ நாங்கள் சாமி வந்து உள்புறமாக வந்து பார்த்துட்டு அப்படியே வந்து பின்புறம், அதாவது பின்புறத்தால் தான் போய் உள்புறத்தை வந்து பார்த்துருந்தோம். அதே பின்புறத்தால் வந்து வெளியே வந்துட்டு அப்புறம் வந்து இப்போ இந்த பக்கமாக வந்து அடுத்த பக்கமாக வந்து வள்ளியம்மன் இருக்கிற ஏரியாவுக்கு போயிட்டுருக்கோம்.
பஜார் இது வாங்கணும்
அப்போ தெய்வானைக்கு இல்லையாடா?
தெய்வானகிரி இந்த இடையில இல்ல தூரத்து சண்டை ஓடிப்பாங்க நோட்டு.
எங்கே இருக்கு? பக்கத்தில் பக்கத்தில் எல்லாம்
தெய்வானி அம்மன் கோயில் தான். இப்ப அந்த கோயிலுக்குள்ள போய் கும்பிட்டு நம்ம
அது ரெண்டு சலங்கை இருக்கிறதா?
இல்ல, அதான தெய்வானி அம்மன் கோயில் நம்ம கும்பிட்டோம். அதுதான் சொல்றேன், நீங்க அதுக்குள்ள வரலையா?
நீங்க கூட்டி போகலையடா, பாத்தியா?
அதுதான் உள்ளுக்குள்ள வாங்கன்னு போட்டு போனேன்.
உள்ளதான் போனோம், உங்களை ஆக்களே காண கிடைக்கலையே. அவனை தெய்வான அம்மனை பார்த்துட்டானே எங்களை விட்டு போட்டு. அப்ப தெய்வான உள்ளே இருக்கிறாவு.
இந்த கேட் இருக்குல்ல, நம்ம போட்டோ பிடிச்சோம் கேட், அடுத்த கேட் இஞ்சால இருக்கு மஞ்சள் கேட், அதால போகணும்.
ம்.
ஏன்டா இருக்கிற கோயில் தண்ணிக்கு வந்து
ஆனா எங்களுக்கு தெரிஞ்ச தெய்வான ஒரு ஆள் இருக்கா, வாங்க அங்க போகணும், முல்லைத்தீவு போகணும் தெய்வானம்மா பாக்குறேன்டா.
ஆவா ஆவா அங்க முல்லைத்தீவுக்கு போகணும்.
ஆனா இங்க இருக்கிற தெய்வான அம்மனை வந்து பாக்குறேன்னு சொன்னாலும் வந்து அது உள்ள இருக்கு, உனக்கு காண்பிக்கல. வெளியில வந்து வள்ளியை பார்க்க போறோம். ஏன்டா தெய்வானையும் வள்ளியும் கிட்ட வச்சா என்ன பிரச்சனை?
அப்புறம் சண்டை ஓடிப்பாங்க,
அவங்க சக்காலத்து
ஆ
சக்களத்தை சண்டை வரும் ப்ரோ.
சரி, என்னடா இல்லாதப்போ வந்து சண்டை வருமாடா? என்னென்ன சொல்றானுங்க பாருங்க.
என்ன நெக்ஸ்ட் மட்டும் குடிப்பான், அதுக்கு நிக்க இல்லை நீங்க சூப்பரா.
அந்த லைன்ல நின்று, அந்த லைன்ல நின்று நில்லுங்களேன், நீங்க நில்லுங்க.
சரி நிப்பமே வாங்களேன். அப்புறம் என்னத்துக்கு? சரியா
நீங்க நின்று வென்று தின்று குடித்து வாருங்கள், நாங்கள் சென்று வருகிறோம். ஆ இங்கே என்ன நடந்தா?
அங்க வா, உங்களோட
ஆட்டோ ஆட்டோ ஆட்டோ. சரி அல்ல
நல்லமா
ஆட்டோவில் வந்திருக்காங்கடா அவங்க. ஆட்டோவில் பழுதான் ஜனம் கொஞ்சம் கிடக்குடாப்பா.
இந்த ஓன் தெரியாது.
ஓ இந்த இடம் இந்த இடம் இந்த இடம் இந்த இடம் அந்த இடங்கடா எல்லாரும் கிடக்காங்க.
கொள்ளு கொள்ளு டீம்
அப்பா முஸ்கில். இங்கே இருந்தா பெரியப்பாங்கள்ட்ட டீம் எல்லாரும் கிடக்காங்க.
தரணம் வந்தான்.
ஓ இல்லை இல்லை அங்களே பாப்போம் வாங்கடா. கோயிலை பார்த்துட்டு வரும்.
லைன்ல நிப்பேனே.
கோயிலை பார்த்துட்டு வருமேடா. கோயிலை பார்க்கலையடா.
வள்ளியம்மன் கோயில்.
எங்க இருக்கிறா? அப்ப இதெல்லாம் இருக்கிறது என்னடா இந்த கோயிலெல்லாம்? அங்கே காட்டு. இது அப்போ இங்கே இந்த புறம் இருக்கிறது எல்லாமே வந்து காளி கோயில் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பீடங்கள் வந்து இருக்குது. அந்த அம்மனுக்கான பீடங்கள். ஸோ அந்த பக்கம் தான் வந்து வள்ளியம்மன் கோயில் இருக்குதா. அது இஸ்லாமியர்களுக்குரிய வழிபாட்டு ஸ்தலம் வந்து இங்கே இருக்குது. அதாவது பள்ளிவாசல். ஸோ வந்து இங்கே வந்து பிரம்மாண்டமான முறையில் வந்துட்டு கொடியேற்ற நிகழ்வு வந்து நடக்கிறது. அது எல்லா நியூஸ் சேனல்களில் பார்த்துருப்பீங்க. அது டிவி சேனல்களாக இருக்கட்டும், இல்லைன்னு சொன்னால் சோசியல் மீடியாக்களாக இருக்கட்டும். ஸோ இது எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. வந்து கதிர்காமத்தில் வந்து இஸ்லாமியர்களாக வந்து கொடியேற்றம் செய்து வைக்கப்படுறத வந்து இந்த ஒரு பள்ளிவாசலில் வந்து கொடியேற்றம் நடக்கிறத வந்து நீங்கள் வீடியோக்கெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு பக்கமாக தான் வந்து வள்ளியம்மன் கோயில் இருக்குது. ஸோ முன்புறத்தில் வந்து தமிழில் பேர் போட்டிருக்காங்க. அதால் அது பார்க்கக்கூடியதாக வந்து இருக்குது. ஓகே, அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா வள்ளியம்மன் வழிபாடு. ஓகே,
இதான் மாவிளக்கு வைப்பாங்க.
என்ன அது மாவுள
மாவிளக்கு மாவிளக்கு இந்த தேங்காய் பூ வாழைப்பழம் எல்லாம்
அந்த பவுடர் செஞ்சு அங்கே கொண்டு வருவாங்க. அதானே இது என்னென்னு போட்டிருக்குன்னு தெரியுமா?
அது என்னன்னு
தலைவர் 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 சாரி, இது என்னென்னு போட்டிருக்கு?
இதான் வள்ளியம்மன் கோயில்.
ஸ்ரீ வள்ளி மாதா தேவாலயம்.
வள்ளி அம்மா வள்ளி
என்ன வள்ளியம்மன்
வள்ளி மாதா தேவாலயம்.
மாதா தேவாலயம்.
தேவாலய. சிங்களத்தில் எல்லாரும் அப்படித்தானே சொல்லுவாங்க. ஏன்னா அதை சொல்றீங்க. படம் தான் வச்சிருக்காங்களா? உள்ள சாமி இருக்கா? படம் தானே திறக்கிறது இல்லையா? சரி, ஓகே, சரி, அப்படி பின்புறம் பின்புறம். ஓகே, இங்கே ரொம்ப ஸ்பெஷலே வந்து ஒரு கோயிலுக்குள்ளே வந்துட்டு உள்ள பீடங்களை வந்து காண்பிக்க மாட்டாங்க. மௌன பூஜைகள் மாதிரி தான் நடக்கும். அதாவது வந்து திரை திறக்காம வந்து தான் பூஜைகள் வந்து நடக்கும். அண்ட் வந்து வள்ளியம்மன் கோயிலுக்கு முன்னாலே வந்து இந்த இது பண்ணுறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதான் மாவிளக்கு அப்படி சொல்லுவாங்க. அதாவது அதுக்குள்ளேயே பழம் அந்த மாவு அந்த இதெல்லாம் வந்து இடித்து வச்சு அதை வந்து செய்வாங்க.
இந்த மாவிளக்கு இந்த மாவிளக்கு இதுன்னு சொல்லிட்டு அதில் வைக்கிற இதை வந்து என்ன செய்வாங்க, ஃபுல்லாக எல்லாத்தையும் மினஞ்சு எடுத்து எடுத்து போட்டு வாரதுல பேர் தான் துள்ளுமா.
நம்மளுக்கு துள்ளுமா கொண்டு வராங்கடா. ஓகே, கதிராம போனால் கண்டிப்பாக எல்லாருமே துள்ளுமா கொண்டு வருவாங்க பிரசாதமாக வந்து.
அதான் இதான் துள்ளுமா.
அந்த துள்ளுமா வந்து அப்போ நார்மலாக கடையிலையும் வந்து விற்பாங்களாடா?
கடையிலையும் சும்மா இவங்க கொண்டு வராங்க.
ஓகே ஓகே, அதாவது அப்போ என்னோட அம்மா அப்பாலாம் வந்து வந்தால் அவரும் கொண்டு வரடா. அப்போ அவரெல்லாம் விற்கிறவரா இல்லை வச்சுக்கிறோம்?
இல்லை, இவங்க கொடுப்பாங்க எல்லாருக்கும்.
இவங்க வந்து கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ வந்து எல்லாருமே வந்து அதை கொண்டு வருவாங்க அப்படி. இது
சிவன் கோயில்.
சிவன். ஸோ சிவனுக்குரிய பீடம் இங்கே வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இங்கே திரைச்சீலைகள் திறக்கிறதே இல்லை என்ன? ஓகே, மௌன பூசைகள் தான்.
மௌனம்
இது இதுரா ரத்தினங்கள்ரா, எல்லாம் ரத்தினங்கள்ரா. சரி, இது நெய் விளக்கு ஏற்றி வைக்க. அப்போ
இதை லோட்டில் வைக்கிறது சும்மா வச்சு இல்லை லோட்டில் உள்ளுக்குள்ள
அப்போ இது என்னது? இதாக போட்டிருக்கான் பாரு, 2014 போட்டு இருந்துச்சு.
14
அது மட்டும் தெரியும் உங்களுக்கு, 2014 மட்டும்.
நம்பர் தானே.
ஓம் சக்தி. காளி கோயிலுக்கு அங்காலயம் ஒரு பீடம் இருக்குல்ல, அங்காலயம் வச்சிருக்கேன்னு. அங்கேயும் ஒரு பீடம் இருக்குது. இங்கேயும் வந்து நெய் விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு தேங்காய் எண்ணெய் விளக்குகள், அதாவது சிட்டியில் அந்த ஏற்றி வச்சு வந்து வழிபடுறாங்க. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. ஓகே, அப்படியே வரிசையிலே வந்திருக்குது. வள்ளியம்மன், வள்ளியம்மனுக்கான பீடம், அண்ட் இங்கால வந்துட்டு சிவனுக்குரிய பீடம், அப்படி இங்கால வந்து சக்திக்கான பீடம் அப்படி சொல்லி செப்பரேட் செப்பரேட்டாக வந்து அப்படியே கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்மளுடைய பக்கங்களில் வந்துட்டு இப்போ அந்த சாமிகளுக்கான எப்படி சொல்கிற அந்த பூஜை ஆலயங்கள் வந்துட்டு மூலஸ்தானங்கள் வந்து வித்தியாசமான முறையில் கட்டியிருப்பாங்க. ஆனால் இங்கே ஓடு போட்டு இப்படி தான் செய்திருப்பாங்க. ஆனால் திரைச்சீலைகள் நீக்கப்பட்டு பூஜைகள் நடக்காது. திரைச்சீலைகளை வந்து ஓப்பன் பண்ணாமல் தான் வந்து பூஜைகள் வந்து நடக்கிறதாம், அது வழமைகள். ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் மெயினாக நினச்சிருந்தது வந்து இங்கே முருகனுடைய வழிபாட்டுக்கு மட்டும்தான் வந்து திரைச்சீலை நிற்காமல் வந்து செய்கிறவங்க நினைச்சிருந்தேன். ஆனால் வந்து அப்படி கிடையாது. இங்கே எல்லாத்துக்குமே வந்து திரைச்சீலைகள் நிற்காமல் தான் வந்து பூஜைகள் வந்து பண்ணுறவங்களாம். ஸோ இது வந்து அந்த டே இங்கேருந்து யானை கூப்பிடுறதாடா?
அங்கிருந்து வர இதுதான் பள்ளியம்மன் ஒளிச்ச பூவன் சொல்லுவாங்க, புளிய மரம், புளிய மரம் பொந்து.
புளிய மரம் இங்கே தானா? ஓகே, அது உள்ளே போய் பார்க்கலாம், உள்ளே போய் பார்ப்போம். என்னென்னு சொன்னால் வந்து வள்ளியம்மனை வந்து மறைச்சி வச்சிருந்ததான்னு சொன்னவங்க தானே. அதாவது அங்கே ஒரு இடத்துல வந்து குகை மாதிரி இருக்குது, அண்ட் இங்கே வந்து இந்த ஒரு மரப்பொந்து மாதிரி இருக்குது. ஸோ இங்கே தான் வந்து வள்ளியம்மனை வந்து மறைச்சி வச்சிருந்ததா வந்து கதைகள், புராணங்கள், இதிகாசங்கள் வந்து சொல்லப்படுது. அதாவது இங்கே இருக்கிற ஒரு வரலாறுகள் வந்து சொல்லப்படுது. ஸோ இந்த ஒரு மரம் தான். ஆனால் இதுக்கும் வந்து அரச மரத்தை தான் காண்பிச்சிருக்காங்க. மேபி இது ஒரு வெள்ளரசு மரமாக இருக்கணும். சொன்னால் நார்மலாக மற்ற அரச மரத்தையும் வெள்ளரசு மரத்தையும் வந்து மதிச்சு கொள்ளலாம். ஆனால் இங்கே பக்கம் இருக்கிறது தான் வெள்ளரசு மரம். ஆனால் அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு புளிய மரம். ஸோ இந்த ஒரு புளிய மரம் குகமாக இருக்கிறதுனால இதுக்குள்ளே தான் வந்து மறைச்சி வச்சதை வந்து சொல்லப்படுது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து வள்ளியம்மனை வந்துட்டு கிளாஸ் மீட்டிங்லாம் வந்து உள்ளடைச்சி காண்பிச்சிருப்பாங்க. ஆனால் எப்பவுமே வந்து பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும். வள்ளியம்மனை வந்து ஒரு க்ரீன் கலரில் தான், டார்க்கான ஒரு க்ரீன் கலரில் தான் வந்து காட்டுவாங்க. ஸோ அது வந்து அங்கால பள்ளிவாசல். அண்ட் பள்ளிவாசலில் வந்து இரவு நேரங்களில் சில இதுகள் வந்து காண்பிப்பாங்க. அதை வந்து முடிஞ்சால் நான் உங்களுக்கு இன்னொரு விளக்கம் வந்து காண்பிக்கிறேன். ஸோ இது எவ்வளவு தான் வந்து இங்கே கோயிலை வந்து சுற்றி காட்டக்கூடியதாக வந்து இருக்கிறது. என்னென்னா வந்து அம்மனுக்கு வந்து அங்கேயும் வந்து காளியம்மனுக்குன்னு சொல்லி தனி இது வந்து இது இது முத்துமாரியம்மன் நடா, ஸ்ரீ முத்துமாரியம்மனும் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் ஆலயமும் ரெண்டுமே வந்து சேர்ந்து இருக்குது. அதிகமாக வந்து இந்த காவடிகள் எடுக்கிறவங்க வந்து இவிடத்தை வந்து ஃபினிஷிங் பண்ணுறவங்களே, காவடி எடுத்து வரவங்களா அங்கே கொண்டு போய் ஃபினிஷிங் பண்ணுறவங்களா?
அங்கே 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 கொண்டு போய் தான் ஃபினிஷிங் பண்ணுறது.
அங்கே கொண்டு போய் தான். ஆனால் இதுலலாம் வந்து கொஞ்சம் அகோரமாக வந்து ஆடி வருவாங்க காவடி எடுத்து வரவங்க. ஆனால் இங்கே முள் காவடியெல்லாம் வந்து எடுக்கிறதில்ல, சும்மா பார் காவடி எடுக்கிற மாதிரி அந்த காவடி மட்டும் தான் கொண்டு வருவாங்க. அதுக்கு வந்துட்டு இங்கே காவடி பையில அந்த பப்பரை டோன் வந்து அடிச்சு கொண்டு வருவாங்க. ஸோ இதுக்குள்ளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மோஸ்ட்லி இதுக்குள்ளே இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வந்து தமிழ் மக்கள் தான் வந்து இங்கே வந்து வழிபடக்கூடியதாக வந்து இருக்குது. சுற்றி முற்றி பார்க்கல இங்கே எல்லா பேருமே இங்கே இருக்கிற எல்லாருமே வந்து பாத யாத்திரையை மூலம் மேற்கொண்டு நடந்து நடை பயணம் வந்து மேற்கொண்டு வந்தவங்க தான் வந்து. ஸோ டைம் ஆக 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 இதோட வியூ வந்து மாறிக்கொண்டே இருக்கும். அதாவது வந்து லைட்டுகளால் வந்து அலங்கரிக்கப்பட்டு வெளிச்சங்கள்லாம் வந்து பல பல பலன்னு மின்னக்கூடிய அளவுக்கு மாறும். வீடியோவுக்கு வந்து நம்மளுக்கு வீடியோ குவாலிட்டி வந்து குறைஞ்சி கொண்டு போகும். அந்த சைட்லாம் சுற்றி பாருங்கள், இவ்வளோ பேர் வந்து அப்படியே சுற்றி முற்றி ஃபுல்லாக இருக்கிறாங்க எல்லாருமே வந்து. ஸோ முதலுதவியிலேருந்து எல்லா விஷயங்களும் பண்ணுவாங்க. அப்படியே இந்த சைடில் வந்து இங்காலையும் சுற்றி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்காலையும் வந்து மக்கள், ஸோ பல்லாயிரக்கணக்கான மக்கள் திரண்டு வந்து வந்து வழிபடக்கூடிய ஒரு வழிபாட்டு ஸ்தலமாக இந்த ஒரு கதிர்காமம் இருக்குது. இந்தியாவில் உண்மையிலேயே வந்து திருச்செந்தூர், திருவண்ணாமலை இதெல்லாம் வந்து முருகனோட வழிபாட்டில் எந்த அளவுக்கு மக்கள் கோடி கோடியாக திரண்டு போய் வழிபடுறாங்களோ, லட்சங்களாக போய் வழிபடுறாங்களோ, அதே மாதிரி தான் இலங்கையில் இந்த ஒரு என்ன சொல்கிறது வந்து அதாவது கதிர்காம கந்தனோட வழிபாட்டு முறை வந்து இருக்குது. இலங்கையில் எல்லா பாகங்களிலும் இருந்து வந்து வழிபடக்கூடிய ஒரு முறை தான் இங்கே வந்திருக்குது இப்போ.